ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல கையடை படலத்துல 22வது பாடல் பார்க்க போறோம். வரங்கள் மாசற தவம் செய்தோர்கள் வாழ் புறங்கள் நேரிலா நகரம் நீங்கி போய் அரங்கின் ஆடுவார் சிலம்பின் நன்ன நின்றிரங்கு வார்புணல் சரயு எய்தினார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தவம் செய்தோர்கள், தவத்தை செய்தவர்கள், வரங்கள் மாசு அற வாழ், அத்தவத்தால் பெற்ற வரங்களை குறைவில்லாதபடி இருந்து வாழ்கின்ற புறங்களில் நேரிலா நகரம், பதவி புறங்களான அமராவதி அழகை ஆகியவையும் நிகரில்லாத அயோத்தி மாநகரத்தை நீங்கி போய் அம்மூவரும் நீங்கிச் சென்று அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்ன, நடன அரங்கிலே ஆடுகின்ற நாட்டிய மகளிரின் சிலம்பொலி போல நின்று இறங்கு வார்புணல் என்றும் நிலைத்து ஒலித்துக் கொண்டிருக்கும் பெருகி வரும் நீரை உடைய சரயு எய்தினார். சரயு நதியை அடைந்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல வரங்கள் மாசற அப்படின்னு சொல்ற இடத்துல வரங்கள் அப்படிங்கிறது தபோ வலிமையை குறிக்குது. ஏன்னா தபோ வலிமையினால அவங்க வேண்டி என்ன கேட்டுக்கொண்டாலும் கிடைக்கக்கூடிய வரங்களை பெற்றவர்கள் அப்படின்னு வரங்கள். அதே மாதிரி தவம் அப்படிங்கிறது தவம் செய்தோர்கள் வாழ் அப்படிங்கிற இடத்துல தவம்ங்கிறது அந்த தவத்தின் பயனாக புண்ணியமும் சேர்த்துதான் சொல்றாரு. இது ஏற்கனவே நம்ம 320வது பாடல்ல பார்த்திருக்கோம். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. நிலம் செய் தவம் என்று உணரின் அன்று நெடியோய் என் நலம் செய்த வினை உண்டு எனினும் அன்று நகர் நீ யான் வலம் செய்து வணங்க எளிவந்த இது முந்து என் குலம் செய் தவம் என்று இனிது கூற முனி கூறும் அப்படிங்கிற பாடல்ல நான் என் முன்னோர்கள் செய்த குலம் செய்த தவம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல இந்த நான் என்னுடைய கோசல நாட்டு இந்த நிலம் செய்த தவம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த ரெண்டு இடத்துலயுமே தவம்ங்கிறது நம்ம என்ன அர்த்தம் பண்ணோம்? தவத்தினால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாட்டுலயும் வந்து தவம் செய்தோர்கள் வாழ், அதாவது அயோத்தி நகர், எப்பேற்பட்ட அயோத்தி நகரை விட்டு ராமலட்சுமணர்கள் விஸ்வாமித்திரரின் பின் சென்றார்கள் அப்படின்னு விளக்க வர்ற பாட்டு தான் இது. அதனால தவம் செய்தோர்கள் வாழக்கூடிய அந்த புறங்கள் நேரிலா நகரம். இந்த இடத்துல புறம் அப்படின்னாலே புரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். புரி அப்படிங்கிறது புரி, புறம், இது எல்லாமே சம்ஸ்கிருத சொல், ஊருங்கிறத. அதனாலதான் நம்ம புரிசை அப்படின்னு பார்த்தோம்ல, புரிசை நீ மதில் சுவர் அப்படின்னு. இந்த இடத்துல புறங்கள்னு பன்மையில சொல்றாரு. அந்த புறங்கள்னா எது எது வரும்? நம்ம என்ன பார்த்தோம்? பதவி புறங்களான அமராவதி, அழகாபுரி, இந்த ரெண்டையும் விட அதுக்கும் நிகரில்லாத, அதையும் விட பிரமாதமான அயோத்தி நகரம். நேரிலா நகரம் அப்படின்னா அதுக்கு நிகராக வேற ஒரு நகரம் சொல்ல முடியாது அப்படின்னு. அதுவும் நம்ம இது அயோத்தி நகரப்படலத்துல அயோத்தியுடைய சிறப்பு சொல்லும் பொழுது கம்பர் ஏற்கனவே இதே மாதிரி ஒப்பிட்டு இருப்பார். நான் அந்த பாட்டை படிக்கிறேன். அதாவது 151வது பாடல். கோவையின் நகரோடு எண் குறிக்கலாத அத்தேவர்த்தம் நகரியை செப்புகின்றது என் யாவையும் வழங்கு இடத்து இகலியின் நகர் ஆவணம் கண்டபின் அழகை தோற்றதே அப்படின்னு. அதாவது கோவைனா அந்த வரிசையில அழகாபுரி, இது தேவர்களுடைய அமராவதி, இதெல்லாம் அந்த கோவைன்னா அந்த வரிசையில இதெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா யாவையும் வழங்கு இடத்து இகலி இந்நகர் ஆவணம் கண்டபின், ஆவணம் கண்டபின்னா நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், கடத்தெருவுக்கு போய் பார்த்துட்டேன். அந்த கடத்தெருவை பார்த்தா அதுல இருக்கக்கூடிய செல்வ செழிப்புல அழகை தோற்றதே அப்படின்னு சொல்ற. அழகாபுரிங்கிறது இது குபேரனுடைய ஊரு, அதுவே தோற்றுது அப்படின்னு சொல்றாரு. அது அந்த பாட்டோட நம்ம இங்க ஒப்பிட்டு பார்க்கணும். அதனால புறங்கள் நேரிலா நகரம் அப்படின்னு புறங்கள் அப்படின்னு வர்றது அமராவதியையும் அழகாபுரியையும் குறிக்கும். அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்ன அப்படின்னு வர்ற இடத்துல அரங்கு அப்படிங்கிறது நடன மண்டபத்தை குறிக்கும். அதே மாதிரி அன்ன அப்படின்னு சொல்றது உவமை உருபு. நம்ம இது நன்னூல் நூற்பா ஒண்ணு இருக்கு, அதை படிக்கிறேன் கேளுங்க. என்னென்னலாம் உவம உருபா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போல புரைய ஒப்ப உரழ மான கடுப்ப ஏய எய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஓமத்துருபே அப்படின்னு. இதுதான் நன்னூல் நூற்பா. இதுல ரொம்ப நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடியது போன்ற போல அப்படிங்கிறது தான். ஆனா இத்தனை சொற்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த அண்ண, அண்ணங்க அது மாதிரி அப்படின்னு அது ஓம உருப வச்சு சொல்றாரு. எது மாதிரி? அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்ன அப்படின்னா அரங்கத்துல ஒரு நாட்டிய மண்டபத்துல சிலம்பொலிகள் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கும்ல, அதுக்கு இடைவிடாமல் எப்படி கேட்டுக்கொண்டே இருக்குமோ அந்த மாதிரி சரயு நதி அது ஒலித்துக்கொண்டே இருக்கும், நீர் வற்றவே வற்றாது அப்படிங்கிறதுக்கு இந்த உவமையை சொல்றாரு. நின்று இறங்கு வார் புனல் அப்படின்னு, அதாவது நின்று அப்படின்னா நிலைபெற்று இருந்து, இறங்கு வார் புனல்னா அப்படி ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய நதி, இது தண்ணீரை கொண்டுள்ள சரயு எய்தினார், சரயுவை அடைந்தார்கள் அப்படின்னு. இது இனி வரப்போகும் பாடல்கள்ல நம்ம பார்க்க போறோம். சரயு நதியை வந்து அவர் வர்ணிக்கும் பொழுது அமரர் போற்றும் விழு நதி அப்படின்னு வினைத்தொகையை கொண்டு வர்ணிப்பார். அதாவது விழுந்த நதி, விழுகின்ற நதி, விழப்போகும் நதி அப்படின்னு வினைத்தொகை, எப்பவுமே தண்ணி விழுந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதை ஒட்டி தான் இங்கேயும் சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வரங்கள் மாசர தவம் செய்தோர்கள் வாழ் புறங்கள் நேரிலா நகரம் நீங்கி போய் அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்ன நின்று இறங்கு வார்புணல் சரயு எய்தினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.